வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, கோவை தெற்கு பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் இருக்காங்களே, அவங்க தி டிபேட் அப்படிங்கிற யூடியூப் சேனல், அந்த யூடியூப் சேனலுக்கு போயிருக்காங்க. அந்த யூடியூப் சேனல் ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நிறைய யங்ஸ்டர்ஸ் உட்காந்துருக்காங்க கீழே. இவங்க பேசக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, யார் தலைவர் அப்படிங்கிற டாபிக்ல வானதி சீனிவாசன் அவர்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த உட்கார்ந்த ஆடியன்ஸ்கிட்டே கேட்குறாங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் நீங்கள் தலைவராக பார்க்குறீங்க, தலைவர்னு சொன்னோன்னே உங்களுடைய மைண்டில் யார் யாரெல்லாம் வரா அப்படின்னு சொல்லிட்டு வானதி சீனிவாசன் அவர்கள் யங்ஸ்டர்ஸ்கிட்ட அங்கே உட்காந்துருந்தவங்கள்ட்டெல்லாம் கேள்வி கேட்குறாங்க. அந்த கூட்டத்தில் இருந்தவங்களாம் யார் யாருடைய பேரை சொல்கிறாங்க? ஸ்டாலின், ராகுல் காந்தி, கருணாநிதி, அம்பேத்கர், திருமாவளவன், ஈவேரா, இந்திரா காந்தி, இவங்களுடைய பேரெல்லாம் சொல்லும்போது அண்ணாமலையுடைய பேரையும் ஒருத்தர் சொல்கிறாரு. மோடியுடைய பேரும் அபியஸாக வருது, அண்ணாமலையுடைய பேரையும் ஒருத்தர் சொல்கிறாரு. அண்ணாமலை பேர் சொன்னோன்னே வானதி சீனிவாசன் அவர்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னா, மற்றவங்க பேரெல்லாம் சொல்லும்போது யாரும் சிரிக்கலை, அண்ணாமலையுடைய பேர் சொல்லும்போது மட்டும் சிரிக்கிறீங்க, இதுக்கு மட்டும் சிரிக்கிறீங்க, அவருக்கு பிடிச்சிருக்கு, அவர் சொல்லிட்டு விடுங்க அப்படிங்கிற மாதிரி என்னமோ அண்ணாமலையுடைய பேரை சொன்னோன்னா மற்றவங்க எல்லா கூட்டத்தில் இருந்தவங்களாம் நக்கல் பண்ண மாதிரியும், இவங்க உட்காந்துக்கிட்டு ஏன் சிரிக்கிறீங்க, மற்றவங்க பேருக்கெல்லாம் சிரிக்கவே இல்லை அப்படின்னு இவங்களே கிரியேட் பண்ண மாதிரி இருந்துச்சு. அந்த வீடியோவை பார்க்கும்போது அண்ணாமலையுடைய பேர் சொன்னோன்னே இவங்களுடைய தனிப்பட்ட வன்மம் வெளியில் தெரிஞ்ச மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. இவங்களுடைய ரியாக்ஷன் அப்படி தான் காட்டி கொடுத்துச்சு. இப்போ இந்த வீடியோவை ஷேர் பண்ணி வானதி சீனிவாசன் அவர்களுக்கு பாஜகவினரே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அங்கே இருந்தவங்களில் மோடி அண்ணாமலையுடைய பேரை வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் சந்தோஷப்படணும். ஏன்னா ரெண்டு பேரும் பாஜகவுடைய லீடர்ஸு. அண்ணாமலையுடைய பேரை சொன்னோன்னே உங்களுக்கு மகிழ்ச்சி வந்ததை விட கொஞ்சம் கடுப்பு வந்த மாதிரி தானே தெரிஞ்சிச்சு. நீங்களே அவர் பேரை சொன்னோன்னே மக்கள்லாம் சிரிக்கிற மாதிரி ஒரு ஃப்ரேம் பண்ணாதீங்க, ஒரு விஷயத்தை கட்டமைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் வானதி சீனிவாசன் அவர்களுடைய இந்த ஆக்ஷனுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, கர்நாடகாவில் ஒரு சோகமான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. என்னன்னா, ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி சூசைட் பண்ணிக்கிட்டார், தற்கொலை பண்ணியிருக்காரு. அதற்கான காரணம் தான் ரொம்ப வேதனைங்க. என்னன்னா, கர்நாடகாவில் அவருடைய பேர் வந்து சிக்குசா நாயக்கா அவருடைய பேர். அவர் ஹோங்கனூர் கிராம பஞ்சாயத்தில் 2016லேருந்து வாட்டர் மேனாக வேலை பார்க்குறாரு. 2016லேருந்து அவருக்கு 27 மாதங்களாக சேலரி பெண்டிங்காக இருந்திருக்கு. 27 மாசமாக சம்பளம் கொடுக்கல அந்த பஞ்சாயத்து நிர்வாகம். இவரும் கிளைம் பண்ணிக்கிட்டே இருக்காரு, என்னுடைய சம்பள பாக்கி சம்பள பாக்கி அப்படின்னு கிளைம் பண்ணிக்கிட்டே இருக்காரு. பிடிஓ கிட்ட போயிட்டாரு, பஞ்சாயத்து டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் இருக்கார்ல அவர்கிட்ட போயிட்டு பல வாட்டி கேட்டுட்டாரு, ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் இல்லை. இந்த கிராம பஞ்சாயத்து பிரசிடென்ட் இருக்காங்கல்ல, அந்த பிரசிடென்ட் கிட்ட போயிட்டாங்க, அவங்க கிட்ட இருந்து ரெஸ்பான்ஸ் இல்லை. இந்த கிராம பஞ்சாயத்து பிரசிடென்ட்டுடைய கணவர், நம்ம ஊரில் பார்ப்போம்ல, கவுன்சிலருடைய கணவர்களுடைய அட்டகாசம் தாங்க முடியாது, கவுன்சிலர்ஸுடைய கணவர்கள் அட்டகாசம் தாங்க முடியாது. ஏன்னா அவங்க தான் பொறுப்பு, ஒய்ஃபை தேர்ந்தெடுத்திருப்பாங்க, ஒய்ஃப் சும்மா வீட்டில் தான் இருப்பாங்க, ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா இறங்கி பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறது. இது கர்நாடகாலையும் நடக்குது. கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா அந்த கிராம பஞ்சாயத்து பிரசிடென்ட்டுடைய ஹஸ்பண்டுக்கிட்டையும் கேட்டாச்சு, அவரும் ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் இல்லை. இவர் வேலை பார்த்ததுக்கு காசு ஒரு மாத சம்பளம் வெறும் 5000, அதை கொடுக்காம பரவாயில்ல கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நடத்தியிருக்காங்க. வெறும் சம்பள பாக்கி மட்டும் கிடையாது, அவர் என்னைக்காவது ஒரு நாள் உடம்பு முடியலை அப்படின்னு சொல்லிட்டு லீவு கேட்டால் கூட வேற யாரையாவது அந்த இடத்துல உட்கார வச்சுட்டு நீ லீவ் எடுத்துக்கோ, நீ பார்க்க வேண்டிய வேலையை யாராவது பார்க்கணும், அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக யாரையாவது செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு நீ வந்து போய்க்கோ அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ரியாக்ட் பண்ணுறது, அவர் முடியாததோட வேலைக்கு வர்றது எவ்வளவு மைண்ட் அப்செட்டாக இருக்கும் பாருங்கள். வேலை பார்த்ததுக்கு சம்பளமும் கொடுக்கறதில்ல, என்னைக்காவது ஒரு நாள் லீவு கேட்டால் அதுவும் கொடுக்கறதில்ல. இது மாதிரி நடந்திருக்கு. இது தொடர்பாக சிஎம் செல்லுக்கு பல வாட்டி புகார் கொடுத்துட்டாரு, மாவட்ட நிர்வாகத்துக்கிட்ட புகார் கொடுத்துருக்காரு, பிடிஓக்கு புகார் கொடுத்துருக்காரு, சொல்லியிருக்காரு. யாருமே ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி தெரியலையே. லெட்டர் எழுதி வச்சுட்டு அவர் தற்கொலை முடிவை எடுத்துட்டார். இப்போ இந்த விவகாரம் கர்நாடகாவில் மிகப்பெரிய புயலை வந்து கிளப்பியிருக்கு. பாஜகவினர் கர்நாடகா காங்கிரஸ் கவர்மெண்ட் மீது மிக கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. இப்போ தான் ரீசெண்டாக ஒரு லைப்ரரியன் நூலகர் பார்த்தீங்கன்னா தற்கொலை பண்ணார். அதற்குள்ள இப்போ இன்னொரு ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி இந்த முடிவை எடுத்திருக்காரு. கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸுக்கே பாதுகாப்பு இல்லையா கர்நாடகா காங்கிரஸ் ஆட்சியில் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாஜகவினர் போராட்டத்தில் குதிச்சிருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன அப்படின்னா, இப்போ இந்த விவகாரத்தை ஷேர் பண்ணி தமிழக பாஜகவினர் என்ன கேட்குறாங்கன்னா, பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்தில் இது மாதிரியான இன்சிடென்ட் நடந்திருந்தா இந்நேரம் இண்டி கூட்டணி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போராட்டத்தில் குதிச்சிருப்பாங்க. தமிழக மீடியாக்கள் அந்த செய்தியை ஹைலைட் பண்ணி 8 மணிக்கு டிபேட் ஷோலாம் நடத்தியிருப்பாங்க. இண்டி கூட்டணி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலம் அப்படிங்கிறதுனால தமிழக மீடியாக்கள் மயான அமைதியில் இருக்காங்க, பெருத்த அமைதியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தமிழக மீடியாக்களையும் பாஜக டேக் பண்ணி கடும் விமர்சனம் பண்ணுறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இந்த தீபாவளிக்கு 3 திரைப்படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த டீசல் அப்படிங்கிற படம் ஹரிஸ் கல்யாணுடைய படம், அடுத்து மாரி செல்வராஜுடைய பைசன் அப்படிங்கிற படம், அடுத்து பிரதீப்புடைய டியூட் அப்படிங்கிற படம், 3 படம் ரிலீஸ் ஆயிருக்கா. இதில் பைசன் படம் தொடர்பாக ஒரு டிபேட்டுங்க. பைசன் படத்தில் பசுபதி பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் சாமி வந்து ஆடுவாங்கள்ல, அது மாதிரி ஆடி இருக்காரு. அதுக்கு ஒருத்தர் என்ன பதிவு போடுறாருன்னா, ரிஷப் செட்டி இதே மாதிரி சாமி வந்து ஆடுனா அவ்வளவு வரவேற்பு தெரிவிக்கிறீங்க, இதே நம்ம ஊரில் ஒரு நடிகர் நம்ம ஊர் நம்ம மண் சார்ந்த ஒரு சாமி வந்து ஆடும்போது அதற்கு ஏன் வரவேற்பு கொடுக்க மறுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் பதிவுகள் போடுறாங்க. குறிப்பாக தீகாவை சேர்ந்தவர்கள்லாம் இது மாதிரியான பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது. ரிஷப் செட்டியை ரீலில் விடுங்க, ரியல் லைஃப்பில் பார்த்துருக்கீங்களா? அவ்வளவு கடவுள் நம்பிக்கை இருக்கிறவர். ரியல் லைஃப்பில் அவர் எப்படி இருக்காரோ அதை தான் படத்தில் காமிச்சிருந்தார். அதனால மக்களை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, மக்கள் ஆரவாரம் பண்ணுறாங்க. ரிஷப் செட்டி காந்தாரா படத்தில் வரக்கூடிய அந்த சீன்ஸ் எல்லாம் பார்த்து கூஸ் பம்ப்ஸ் ஆகுது. ஆனால் நம்ம ஊரில் டைரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆன்மீக கருத்துக்களை வெளியில் சொல்லவே தயங்குறாங்களே.
இப்போ பசுபதி அவர்கள் அந்த பைசன் படத்தில் சாமி வந்து ஆடி இருக்காருல்ல, அவருடைய நெற்றியில் திருநீரை வந்து பார்க்க முடியுதா? இல்லையே. ஆனால் காந்தாராவில் ரிஷப் செட்டியுடைய அந்த தோற்றத்தை பாருங்கள், உடம்பு ஃபுல்லாக திருநீர், சந்தனம், இது மாதிரியான விஷயங்கள் இருக்கும். இங்கே அதெல்லாம் மிஸ் ஆகுது. அப்போ மக்கள் எப்படி கனெக்ட் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கொஸ்டின் கேட்குறாங்க. மாரி செல்வராஜ் அவர் சொல்கிறாரு பாருங்க, எந்த படத்துக்குமே நான் பூஜை போட்டது கிடையாது, வேணும்னா புகைப்படங்களை வச்சு நீங்கள் தனியாக கும்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பூஜை போட்டது கிடையாதுன்னு சொல்கிறாரு. அவர் ஒரு படத்தை எடுக்கும்போது அந்த படத்தில் சாமி ஆடுற மாதிரி ஒரு சீன் வரும்போது எப்படி ஆடியன்ஸ் கனெக்ட் ஆவாங்க? காந்தாரா நடிகர் ரியல் லைஃபு ரியல் லைஃப் ரெண்டு ஒன்றா இருக்குது. ஆனால் இங்கே தமிழ் திரையுலகத்தில் ரியல் ஃபேஸ் வேறு ரீல் ஃபேஸ் வேறு அப்படிங்கிறதுனால ஆடியன்ஸு கனெக்ட் ஆகலை அப்படின்னு பாஜக பதில் சொல்லி முடிக்கிறாங்க. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறையா பதிவுகளை பார்க்க போகிறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.